அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
நம்மளுடைய உடலுக்கு உயிரை தகப்பனால் ஆணால் கொடுக்கப்பட்டது. இந்த ஆணு கொடுத்த உயிரை வச்சு பெண்ணு உடலை உருவாக்குறான். அதனால தான் ஆணை விட பெண்ணுக்கு பாசம் ஜாஸ்தி. இந்த உடல் அடையாள பொருள். இந்த உடைய அடையாள பொருளாகிறதால ஆண்களை விட பெண்களுக்கு பாசம் ஜாஸ்தி. அப்போது இந்த உடலும் உயிருமா இருந்து தான் உலகத்தை இயக்குறோம் நம்ம.
சரி.
அதே மாதிரி உடலுக்குள்ள இறைவனுடைய சக்தி எங்கெங்கே இருக்குதுன்னு அந்த ஆறு ஸ்தானத்துலேயும் ஏழு ஸ்தானத்துலேயும் சொல்லின்னு வரேன்.
ம்.
இப்போது நான் இவ்வளோ நேரம் என்ன பேசணும் அது எல்லாமே சொல்லிட்டார் அவர்.
சொல்லிட்டார்.
நான் நம்ம மனுஷன் எதை எதை பண்ணின்னு இருக்கிறோம், எதை பண்ணக்கூடாது, எதை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறார் அந்த பாடலில்.
ஆமாங்க.
மூலத்தில் உதித்தெழுந்த முக்கோண சக்கரத்துள் வாழைதனை போற்றாமல் மதிமறந்தேன் என்றார்.
ஆமாம்.
முதல் ரெண்டாவது பாடத்தில் நம்ம அதை தான் உபதேசமாக கொடுக்குறோம்.
ம்.
அந்த இடத்த நீ உத்து உத்து பார்த்துக்கின்னு இருக்கணும். ஆனால் பார்க்க முடியல, ஏன்னா நமக்கு நேரம் இல்லை. கதவு மூட்டை உள்ள உட்காந்தா பொண்டாட்டி வெளியே இந்த கதவு தட்டுது. உந்தி கமலத்து உதித்து நின்ற பிரம்மாவை சந்தித்து காணாமல் தட்டிழந்தேன் போற நாம என்னார்.
ஆமாம்.
இதுக்கு அடுத்த ஸ்தானம் மூலாதாரம் சூதிஸ்தானம். அங்கே பிரம்மான்ற கடவுள் இருக்குது. அந்த கடவுளை நான் பார்க்கணும். அதுதான் பிறப்பு கடவுள்.
சரிங்க.
அதனால் என்ன சொல்கிறாங்க, மூணு கடவுள் பேர் சொல்கிறோம். ஆக்கும் கடவுள், காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள்ன்ட்டான். அழிக்கும் கடவுள்னு ஒரு கடவுளே கிடையாது, மறைக்கும் கடவுள் அது.
ம்.
முதுமை வந்தால் உன்னை மறைச்சிட்டு வேறு ஒரு ஊத்தை வைத்து கொடுக்கும். அதான் சிவத்தினுடைய வேலை. இது வந்து நீ என்னென்ன போடுறியோ அதெல்லாம் அரைச்சி உனக்கு பல பொருள்களை ஆக்கி கா உன் உயிரை உண்டாக்கி வச்சுக்கிறது மகாவிஷ்ணு.
சரிங்க.
பிறப்பு இறப்புக்கு காரணமாக இருக்கிறது பிரம்மா. இதையெல்லாம் நான் தேடாமல் உலகத்தையே தேடி தேடி நான் அழிஞ்சிட்டேன்றார் அந்த ஏழு ஸ்தானத்துலையும் சொல்கிறார்.
சரி.
நாத விந்து நயமுடன் பாராமல் பேதம் மயங்கி ஜாதி மதம் குலம் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இதை பேசியே அழிஞ்சினேன் நான் இவ்வளோ நாள். ஆனால் எனக்குள்ள இவ்வளோ அற்புதமான சக்திகள் இருக்குது, இதையெல்லாம் நான் அறியாமல் முட்டாளாக வாழ்ந்திருக்கிறேன்னு வருத்தப்படுறாரு. இது அறிஞ்ச பிறகு
ம்.
ஒவ்வொரு மனிதனும் இதை அறியறதுக்கு பழகணும். அதை தான் இந்த உபதேசமே கொடுக்குறோம்.
சரிங்க.
உச்சி வெளி வெளியில் ஒரு ஜான் உபதேசம் கொடுக்குறோம். இது எதுக்கு? இந்த உயிராகப்பட்டது ஒம்பது நவதுகாரத்தில் போயிடும் இயற்கை இது. ஆனால் இந்த அந்த பாதையில் இருக்கிறவனுக்கு அப்படி போகக்கூடாது. உச்சி வழியில் போனால் தான் அடுத்த பிறப்பை சுத்த பிறப்பை எடுக்க முடியும். அதனால் அந்த உயிர் போகிறதுக்கு அந்த பழக்கத்தை பண்ணி கொடுக்குறோம். அதை அவங்க சொல்கிறார். இதை பார்க்காம நான் ஊரை பார்த்து மயங்கி கெட்டனே அப்படின்றார்.
ம்.
நம்ம எல்லாரும் அதான் பண்ணிங்கிறோம். அதனால் இனிமேலாவது அதை பார்க்க பழகுங்க. நீ வேலைக்கு போனீன்னா நீ போய் வேலை மேலே வேலை செய்கிற இல்லை, வேலை செய்யும்போது அது நடராஜ தத்துவம்.
சரிங்க. ஆமாம்.
வீட்டுக்கு வந்தீங்கன்னா நீ உன் பொண்டாட்டியும் சேர்ந்துக்கிற, அது சிவலிங்க தத்துவம்.
சரிங்க. சரி.
பொண்டாட்டிக்கிட்ட சேர்ந்துட்ட பிறகு பிரிஞ்சிட்டீங்கன்னா போய் கடவுளை வழிபடுற, அது தியான தத்துவம்.
அது நம்ம வாழ்க்கை முறை.
எல்லாமே உன்னை வச்சு தான்பா கடவுள் வழிபாடு.
சரிங்க.
இதுதான் கடவுள் வழிபாடு. உலகத்தை இயக்கத்துக்கு நடராஜரா நடனம் ஆடுறார். பூமி சுத்தாது இல்லைன்னா, பூமி நீ சுத்தலைன்னாக்கா உயிரினங்கள் இயங்காதீங்க.
சரிங்க.
அதனால் அந்த நடராஜர் கோலத்தில் அவர் நடனம் புரிகிறார். அந்த நடனம் புரிகிறதால உலகம் சுத்துது. சூரியன், சந்திரன், பூமி எல்லா கோள்களும் சுற்றிக்கினுக்குது. அதுக்கு நடனம், அதாவது தொழில் நடக்குது.
சரிங்க.
லிங்க வடிவத்தில் ஆணும் பெண்ணும் இணைஞ்சார், அதானே லிங்கம்.
ஆமாம், ஆமாங்க.
அது இல்லற குடும்பத்துக்கு அழகு, அது தெய்வ வழிபாட்டுக்கு அது. அதுக்கப்புறம் நிஷ்டை கோலம். நீ இது எல்லாம் பண்ணி போட்டு கடவுளை வழிபடு அப்படின்றதுக்கு நிஷ்டை கோலம்.
இஷ்டம்.
எல்லாமே மனிதனுக்காக வகுத்தது தான்.
சரிங்க.
இதை நம்ம ம மனிதன் புரிஞ்சிக்கிறதே இல்லை. இறைவனுடைய ஏக்கம் இல்லை, இறைவனுடைய ஓசை இல்லை உலகத்துலன்னா உலகம் இயங்காது. உலகத்தில் ஒரு ஓசை வந்துக்கினே இருக்குது. இப்போ நாசாவில் கூட வெளியிலேருந்து ஒரு ஓசை ஓம் ஓம்னு ஒரு சத்தம் வருது அப்படின்னு நாசா விண்வெளி அறிக்கை கொடுத்தான்.
ஆ ஆமாம், ஆமாம்.
அப்போது அந்த ஓசைன்னு ஒன்று இல்லைன்னா உலக இயக்கம்னு ஒன்று இல்லை. உலகம் இயங்கிறதுக்கு அந்த ஓசை வேணும். நீ ஏங்கிறதுக்கு உனக்குள்ள ஓசை வேணும். உன்னை விட்டு ஓசை பண்ணால் தான் செத்தா மோளம் அடிக்கிறது.
ம்.
அவரை விட்டுட்டு வெளியே வந்துடுச்சு ஓசை, அவர் படுக்கையில் இருக்கிறாரு, போயிட்டாரு அப்படின்றதுக்கு தான் வெளியே சங்கு செமகலை வைக்கிறது, வெட்டியார் மோளம் வைக்கிறது, எல்லாம் வைக்கிறதுக்கு காரணம் உனக்குள்ளே இந்த ஓசை வெளியே வந்துச்சுன்றது.
ம்.
உனக்குள்ளே இருக்கிற ஓசை இருக்கிற வரைக்கும் தான் உன்னுடைய இயக்கம். உன்னை விட்டு ஓசை வெளியே வந்தால் நீ இருக்க மாட்ட உலகத்தில். இறைவன் அங்கே ஓசை வடிவத்தில் இல்லைன்னா உலகமே இயங்காது, ஒன்றா சூன்யமாக மாறி போயிடும். அதனால் சிவபெருமான் நடனம் ஆடிக்கினே இருக்கிறார் இந்த உலகம் இயங்கணுன்றதுக்காகவே. இதுதான் இயற்கை கடவுள், மற்றெல்லாம் செயற்கை கடவுள்.
சரிங்க.
சாமி, ஒரு பக்கம் வந்து ஐயா சொல்லியிருக்கார் தர்மம் பண்ணணும்னு சொல்லி.
ஆமாம்.
தர்மம் பண்ணுறோம், ஆனால் தர்மம் பண்ணுறவங்கள பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, தர்மம் பண்ணுறவங்களாம் ஒரு சாயலில் இருக்காங்க. அதர்மம் பண்ணுறவன் மட்டும் பார்த்தா அவன் அவன் முகம் தெளிவாக இருக்குது.
ம்
ஆனால் முகம் தெளிவாக இருந்தால் கூட அவனுக்கு பயம் இருக்குது அதர்மம் பண்ணுறேன்னு சொல்லி.
ம்
ஏன் இந்த தர்மம் பண்ணுறவங்களுக்கு வந்து எவ்வளோ க கஷ்டம், அதர்மம் பண்ணுறவங்களுக்கு மேன்மையாக இருக்காங்க?
நம்ம புராணம் வச்சிருப்போம், இதிகாசம் வச்சிருப்போம், எல்லாத்துலேயுமே யார் போராடி இருக்கிறா?
தர்மம் பண்ணுறவங்க
அப்ப இந்த உலகத்தோட நியதி என்ன? தர்ம வழியில போனா நீ நல்லவனா வாழணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா உதவாங்க தயாராகணும். இது இந்த அதாவது நான் போகணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா, இப்போ எம்பிபிஎஸ் படிச்சேன்னா நான் என்ன எதுக்கு போறேன்? டாக்டராக போறேன். ஒரு நாள் எம்பிபிஎஸ் படிச்சா டாக்டராக போறேன். இல்லை பிஏ பிஎல் எம்எல்லாம் படிச்சேன்னா வக்கீலாக போறேன். கன்ஃபார்மாக எனக்கு தெரியுது இதை பண்ணா இது ஆகும்னு தெரியுது. நல்லவன் ஆகுனா கண்டிப்பாக உதப்படுவோன்னு தெரிஞ்சிருக்கணும். தெரியாம போயிட்டேன்பா, இப்போ உத வாங்குறேன். அப்போ நான் என்ன பண்ணுவேன்? நல்லவன்ற அந்த வேஷத்தை மறந்துட்டு திருப்பி ஐயோ இப்படிலாம் போனால் உதவாங்க பொழுது அப்படின்னு அந்த நல்ல குணத்தை விட்டுட்டு கெட்டதை செய்ய நோக்கி போடுவோம். ஏன்னா இதுதான் எனக்கு பாதுகாப்பாகுது. என்னை யாரும் எந்த தொந்தரவு பண்ண மாட்டான். திருடன் வீட்டில் போய் யாருன்னா திடிக்கிறானா?
கிடையாது.
திருடலையா? அப்ப எது பாதுகாப்போ அதை தேடி மனுஷன் போயிடுவான். போகக்கூடாதுன்னா முதல்ல நல்லவனா வாழணும்னு முடிவு எடுத்துட்டான் முதல்ல அவனுக்குள்ள மன தைரியம் வேணும். ஏன்னா எதிரில் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை யாருக்கு வரும்னா நல்லவனுக்கு மட்டும்தான் வரும். மற்றவனும் விலகி போவான். ஐயா அவன் மோசமானவன்பா, அவன் எனக்கு அவன்கிட்ட எதுக்கு நம்ம போனோம் அப்படின்னு வம்பு அப்படின்னு ஒதுங்கி நிற்பான். ஆனால் நல்லவனை போய் சுரண்டுவான். அப்படிப்பட்ட உலகம் சாமி. இதை காலம் வரலாறு எல்லாத்துலேயும் பார்த்தானா நல்லவன் தான் உதப்பட்டுக்கிறான். ஆனால் நல்லவனை பற்றி மட்டும்தான் இந்த உலகம் பேசின்னு இருக்குது. கெட்டவனையும் பேசுது. எதுக்கு சாட்சியா பேசுது? அவனை மாதிரி வாழாத, இவனை மாதிரி வாழாதன்னு சாட்சிக்காக தான் வச்சுன்னுக்குதே தவிர பாராட்டுறதுக்காக உலகம் அவனை அடையாளம் காட்டவே காட்டாது.
அதான்
ஹிட்லருக்கும் சலகுது, யார் யாருக்கெல்லாம் சலகுது? நல்லவங்க எல்லாருக்கும் சலகுது, ஹிட்லருக்கும் சலகுது. அப்ப ஹிட்லரை போய் பாராட்டுவோமா? யாராவது போய் பாராட்ட மாட்டோம்.
பண்ண மாட்டான்.
அப்ப அடையாளம் எல்லாத்துலயும் இருக்குது. எப்படி வாழணுன்றதுக்கும் சிலை இருக்குது, எப்படி வாழக்கூடாதுன்னு வாசல்லையும் சிலை இருக்குது. நமக்கு எந்த சிலை ஓணும்?
நல்லா வாழணுன்ற செலவு
அவங்க எல்லாம் ஒரு பக்கம் இருப்பாங்க, நாம எல்லாம் ஒரு பக்கம் இருப்பாங்க. ஆனா வாசல்ல நிக்கிற இவன்லாம் கொண்டாட்டமா தான் இருப்பான். ஏன்னா இவன் ஒரு நாளும் கோயிலுக்குள்ள போகவே முடியாது. கோயிலுக்குள்ள இருக்கிறான் பாரு, அவன் எல்லாரும் வேதனைப்பட்டு நொந்து நூலாய் தான் அந்த இடத்துல வந்து உக்காந்ததுனால தான் இன்னைக்கு எல்லாரும் கோயில் கட்டி கும்பிட்டுன்னுக்குறாங்க. இவன்லாம் காலில் படிக்கட்டா போய் நிற்பான், கோயிலுக்குள்ள ஒரு நாளும் போக முடியாது. புரியுதுங்களா? அப்போ துன்பமும் துயரமும் யாருக்கு வரும்? நல்லவனுக்கு வரும். ஏன் சாமி வருது? அவன் நல்லா வாழ்ந்தாதான் எல்லாரும் அதே மாதிரி ஆவாங்களேன்னா எல்லாரும் போயிட்டு இங்க யார் உதப்படுறது?
ஆள்
எல்லாரும் நல்லவங்களாயிட்டாங்கப்பா அப்படின்னா இந்த உலகம் என்ன சொல்லலாம்? வாழறதுக்கு வழியே கிடையாது. அப்போ இந்த உலகம் மாயை என்ன பண்ணுது, நாலு பேரை உதவாங்க வச்சுட்டு ஏய் நல்லவன் நல்லவன் போனான் பாரு, அவன் நிலைமை என்ன ஆச்சு அப்படின்னு நல்லவனா வரவனு கூட தடுக்குது. ஐயோ நமக்கு அந்த மாதிரி நல்ல வந்துடக்கூடாதுன்னு இவனையும் கெட்டவனா வச்சுக்கும் இந்த உலகம். இது மாயை உலகம். ஆனா தப்பிச்சு போகணும்னு ஆசை இருந்ததுன்னா நீ உதப்படுறதுக்கு தைரியம் வேணும். ஒரு போர் வீரன் சண்டை வந்துச்சு, என் நாட்டுக்கும் எதிர் நாட்டுக்கும் சண்டை வந்தது. ராணுவ அர அரசாங்கம் என்ன பண்ணாரு, எல்லாம் வாங்க சண்டை போடணும் அப்படின்னு. சண்டை இவனுக்கு தெரியுமா தெரியாதா? போய் திரும்ப வரமாட்டோம்னு தெரியும். வருவோமா வரமாட்டோமா எந்த கேரண்டி இல்லைன்னு சண்டை போடக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சுதான் போறான். யாருக்காக போறான்? என்னோட நாடு மட்டும்தான் முக்கியம், என் உயிர் எனக்கு முக்கியம் இல்லைன்னு போறான். மாதிரி நல்லவனா வாழ போனா துன்பமும் துயரமும் தொடரும் தெரிஞ்சே போய் நின்னா அந்த வாழ்க்கை சிறப்பாக ஒரு நாள் முடியும். பயத்துல போயிட்டாங்கன்னா ஒரு நாள் திரும்பி திரும்ப வந்துடுவாங்க, பழைய வாழ்க்கைக்கு வந்துடுவாங்க. அப்போ இது இயற்கை. ஆனால் அவங்கள மட்டும்தான் இந்த உலகம் கொண்டாடும், மற்ற எல்லாரையும் இந்த உலகம் மறைச்சிரும். சரிங்களா? அப்போ எந்த வாழ்க்கை எனக்கு வேணும்? உலகம் பாராட்டக்கூடிய வாழ்க்கை வேணுமா, இல்லை உலகம் சி அப்படின்னு சொல்லக்கூடிய வாழ்க்கை வேணுமான்றது நாம தான் முடிவு பண்ணிக்கணும். புரியுதுங்களா? அப்போ முதல்ல நல்லவங்களா இருக்கணும், ஞான வழியில போகணும். நல்ல வழியில போகணும்னா இதை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணுன்ற தெளிவோட தான் அதில் இறங்கணும். தெளிவோட இறங்கிட்டா ஆயிரம் உதப்பட்டாலும் ஒரு சந்தோஷம் மனசுல நிற்கும். சரிங்களா? அதுதான் சந்தோஷம்.
நம்ம தெளி நம்ம தெளிவோடு இருந்தா சாமி, தெளிவோடு இருக்கிறோம், எல்லாம் பண்றோம்.
ம் ம்
ஆனால் அவங்க பேச்சு கூடிய அவங்க பேசுறக்கூடிய பேச்சும் அவங்க பண்ற ஒரு செயலும், நான் வந்து என்னுடைய அனுபவத்தை சொல்றேன்.
ம்
திருப்பி நான் மறு அந்த ம பழைய நிலைக்கு போயிடுவோமோ ஆன்னு ஒரு எண்ணம் வரும்.
ம் ஆமாம்
ஆனால் போகக்கூடாது ஐயா, நம்ம அங்கே போக சொல்லலை, நம்ம போகக்கூடாது. சரி
ஆமாம் ஆமாம்.
இருங்க. அப்புறம் வந்துட்டு சரி நம்ம அங்கே போகக்கூடாது, என்னதான் பண்ணுறோம், ஆனால் தர்மம் ஒரு நாளைக்கு ஜெயிக்கும், அது வரைக்கும் நம்ம போராடுவோம், போராடி அதை வெல்வோம் ஆன ஒரு மனதைரியம் எனக்குள்ளே வந்துடுச்சு சாமி.
ம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் இந்த பாடம் பண்ணுறவங்க முழுமையாக பண்ணணும்னு எல்லாருக்கும் ஆத்மனத்தோடு கேட்டுக்கிறேன். வருங்கால இளைஞர் கூட இந்த பாடம் வாங்கி உலகில் இருக்கிற உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் இளைஞர்களும் இந்த பாடத்தை வாங்கி ஐயா ஐயாவுடைய பாடத்தை பின்பற்ற வேண்டும்னு தயவு கூர்ந்து உங்கள் பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். ஆத்மனங்க சாமி.
ஆத்மானு சொன்னாங்க.